நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
விதையின் வீரம். நண்பனே, நான் மரிக்க மறுப்பதில்லை, சாவதற்கு சங்கடப்படுவதில்லை. நான் மரிக்க மறுப்பதில்லை, சாவதற்கு சங்கடப்படுவதில்லை. ஏனென்றால் மிகுந்த பலனை கொடுக்க மரிக்க வேண்டும். பெருகுவேன் என்பது வேத வாக்கு. ஆனால் பெற்றுக்கொள்ளும் வழி மரிப்பதுதானே. புதையுண்டு போவேன், ஆனால் பல நூறாய் வெளியே வருவேன். புதையுண்டு போவேன், ஆனால் பல நூறாய் வெளியே வருவேன். எனக்கு மரிப்பது கடினமாக தெரியவில்லை. மண்ணுக்குள் போக மனம் கலங்குவதில்லை. எனக்கு மரிப்பது கடினமாக தெரியவில்லை. மண்ணுக்குள் போக மனம் கலங்குவதில்லை. ஏனென்றால் விலை கொடுக்காமல் எதையும் வாங்க முடியாது. இழந்து போகாமல் எதையும் பெற முடியாது. சாகாமல் எதையும் சாதிக்க முடியாது. பாடுகள் இல்லாத பாதைகளில் பரிசுகளும் இருப்பதில்லை. பாடுகள் இல்லாத பாதைகளில் பரிசுகளும் இருப்பதில்லை. நான் நிகழ்வது கண்டு நொடிந்து போவதில்லை. பிரச்சனைகளைக் கண்டு பதறிப்போவதில்லை. துன்பங்களைக் கண்டு துவண்டு போவதில்லை. நான் நிகழ்வது கண்டு நொடிந்து போவதில்லை. பிரச்சனைகளைக் கண்டு பதறிப்போவதில்லை. துன்பங்களைக் கண்டு துவண்டு போவதில்லை. ஏனென்றால் நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். தோல்வி போல் தோன்றுவதை நம்புவதில்லை. தூரத்தில் தெரியும் வெற்றிகளை மட்டுமே பார்க்கிறேன். உலகில் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுகிறேன். மூடிய பூமியை மோதி உடைத்து உயர்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசுவின் துணையோடு உலகத்தில் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுகிறேன். மூடிய பூமியை மோதி உடைத்து உயர்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசுவின் துணையோடு.
என் சாயலில் பலரை பிறப்பிக்கும்படி நான் தனித்து சாகிறேன். ஆனால் வெளியே வருகிறேன் 30 60 100மாய். என் சாயலில் பலரை பிறப்பிக்கும்படி நான் தனித்து சாகிறேன். ஆனால் வெளியே வருகிறேன் 30 60 100மாய். ஏனென்றால் உயிர்த்தெழுதலில் உறுதியான நம்பிக்கை வைத்துள்ளேன். தேவனால் உண்டாக்கப்பட்ட எனக்கே இத்தனை வீரம் இருக்குமானால், தேவனின் சாயலில் உண்டாக்கப்பட்ட மனித நண்பனே, உனக்கு இன்னும் எத்தனை வீரம் இருக்கும்? தேவனால் உண்டாக்கப்பட்ட எனக்கே இத்தனை வீரம் இருக்குமானால், தேவனின் சாயலில் உண்டாக்கப்பட்ட மனித நண்பனே, உனக்கு இன்னும் எத்தனை வீரம் இருக்கும்? விசுவாசத்துடன் விதை.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.